ஹாய், ஹலோ, வணக்கம். சூப்பரான ஒரு முட்டை கட்லெட் செய்ய போகிறேன். Egg cutlets. இந்த அவிச்ச முட்டையை விரும்பி சாப்பிடாத ஆட்களுக்கு, டேரெக்டாக அவிச்ச முட்டை விரும்பி சாப்பிடாத ஆட்களுக்கு இப்படி செய்து கொடுத்து பாருங்கோ, அந்த மாதிரி சாப்பிடுவினம். சூப்பரான ஒரு Egg cutlets கொஞ்சம் வித்தியாசமான முறையில். நான் அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அந்த தனி மிளகாய், செத்தல் மிளகாயை கொஞ்சம் அரை நிலவில் அடித்து வச்சுருக்கிறேன். மிளகுத்தூள், சீரக சீரகத்தூள், உப்பு, வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் அதையும் வெட்டி வச்சிருக்கிறேன். பத்து முட்டை அவிச்சு வச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவிச்சு மசிச்சு வச்சிருக்கிறேன். உப்பு போட்டு தான் உருளைக்கிழங்கு வச்சிருக்கிறேன். இப்போ வந்து முட்டையை வந்து இப்படி ஒரு ஸ்க்ரேப்பரால் ஸ்க்ரேப் பண்ணி எடுக்கணும். இப்படி நீங்கள் ஸ்க்ரேப் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் நல்ல ஆகலும். இப்போ உங்களுக்கு இது இல்லாட்டி கரண்டியால், முழு கரண்டியாலேயும் நீங்கள் மசிச்சு போட்டு எடுக்கலாம். இப்படி ஸ்க்ரேப் பண்ணி எடுத்தால் எல்லாம் ஒரே மாதிரி வரும். எல்லா முட்டையும் இப்படி ஸ்க்ரேப் பண்ணி எடுங்கோ. இந்த நீங்கள் விருப்பம்னு சொன்னால் நான் அன்றைக்கு எல்லாத்தையும் பச்சையாக போட்டு தான் கட்லெட் செய்ய போகிறேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நீங்கள் தாளித்து போட்டு வதக்கி போட்டும் செய்யலாம். அதுவும் நல்லா இருக்கும். நான் அன்றைக்கு அப்படி செய்யாமல் முட்டையை அவிச்சு போட்டு உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு மற்ற எல்லா மற்ற எல்லாத்தையும் பச்சையாக தான் போடுறேன். போட்டுட்டு தான் இன்றைக்கி இந்த கட்லெட் செய்ய போகிறேன். பாருங்கள், அந்த மாதிரி எல்லா முட்டையும் ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக தேங்காய் பூ மாதிரி நல்லா பொழு பொழுன்னு வந்துட்டுது. இப்போ என்ன செய்யணும், முதல்ல எல்லா மசாலா ஐட்டங்களையும் போடணும். உரைப்புக்கேற்ற அளவு போடுங்க. உப்பு, உர மிளகுத்தூள், சின்ன சீரகத்தூள், மற்றது செத்த மிளகாயை அடித்து வச்சுருக்கிற நடுவில் அதையும் போட்டு நல்லா கலந்து விடுங்கோ. கலந்து விட்டுட்டு நான் ரெண்டு வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக வெட்டின ரெண்டு வெங்காயம், ஒரு நாலஞ்சு நாலு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக நல்லா குருணியாக வெட்டணும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயத்தாள் விருப்பம்னு சொன்னால் போடுங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் அது விருப்பம்னு சொன்னால் போடுங்க, இல்லாட்டி போடாமல் விடலாம். அதுவும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. வடிவாக கலந்து விட்டுட்டு அளவுக்கு இப்போ எங்களுக்கு முட்டை கட் முட்டை கட்லெட் பிடிக்கிறதுக்கு பிடிக்காதுன்னு சொன்னால் ஒரு பசப்பிடிப்பு ஒன்றும் இல்லாதபடியாக இதுக்கு தான் நான் வந்து உருளைக்கிழங்கு போட போகிறேன். நான் உருளைக்கிழங்கு வந்து கணக்கை போடாதீங்க, பார்த்து அளவாக கொஞ்சமாக போடுங்க. பிடிக்கிற அளவுக்கு மட்டும் போட்டால் காணும் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு கணக்கை போட்டால் டேஸ்ட் இருக்காது. ஸோ உருளைக்கிழங்கை பார்த்து கொஞ்சமாக போட்டுட்டு கட்லெட்டுங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு வந்தால் காணும். இப்போ உருளைக்கிழங்கு போட்டு வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடிச்சி பாருங்கோ, உருண்டையாக பிடிக்க வருதாண்டு. இப்போ அந்த மாதிரி சூப்பராக பிடிக்க வருது. நான் இப்போ உருண்டையாக என்னோட எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு மீடியம் சைஸ் அளவில் பிடிச்செடுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு கட்லெட் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வைங்கோ. நீங்கள் விருப்பம்னு சொன்னால் இதை கொஞ்சம் வந்து தட்டையாகவும் பிடிக்கலாம். நார்மலாக அந்த உருண்டையாக்கிட்டு கொஞ்சம் இப்படி உள்ளங்கையில் வச்சுட்டு ஃப்ளட்டாக அப்படியும் பிடிக்கலாம். உருண்டையாக உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செய்யுங்கோ.
இப்படி செய்து போட்டு நீங்கள் அந்த டீப் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் எண்ணெய் விட்டும் பொரிக்கிறது இருக்குது. ஸ்லோ ஃப்ரையும் செய்து எடுத்து எடுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் விட்டு தான் பொரிக்க போகிறேன். ஏர் ஃப்ரையில் கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம் இதை. இப்போ எல்லா கட்லெட்டையும் நான் செய்து போட்டேன். இனி என்ன செய்யணும்டா, பிரெட் க்ரம்ஸ் தேவை, மா தேவை. மா மாவில் தான் துவச்சி எடுக்க போகிறேன். ஸோ தேவையான அளவு பிரெட் க்ரம்ஸையும் எடுத்து வைங்கோ. இப்போ மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட மா போடுங்க. மா விட்டுட்டு மா போட்டுட்டு அதை கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் அதையும் போட்டு தண்ணியை கொஞ்சம் அளவாக விட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்செடுக்கணும். இந்த மாவுக்குள்ள கொஞ்சம் மிளகுத்தூள் மிளகாத்தூளில் போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். ஏன்னா முட்டை வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஓவர் பவரானமான முட்டை, அதை எல்லாருக்கும் டக்குன்னு சாப்பிட்றதுக்கு விருப்பம் பெறாது. அதுக்காக இப்படியான ஐட்டங்களை போட்டிங்கன்னு சொன்னால் அந்த பா அந்த முட்டையில் இருக்கிற மணம் வந்து போயிடும். ஸோ முட்டை, மிளகுத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டால் அந்த முட்டையில் உரைப்பாக இருக்க சாப்பிட நல்லா இருக்கும். சீரகத்தூள் எல்லாம் போடணும் கட்டாயம். அதுக்கு நாங்கள் முதலே போட்டோம் சீரகத்தூள். அதுக்குள்ள போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி கரைச்சி எடுத்து போட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி செய்து எல்லா கட்லட்ஸையும் முதல்ல மாவில் போட்டுட்டு பிறகு பிரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் ஈஸி உங்களுக்கு. ரெண்டு கையாலையும் தனியாக செய்யக்கல நான் இப்படி தான் செய்வேன். இதில் கொஞ்சம் தான் செய்கிறேன் நான். இன்றைக்கி ஒரு இருபது கட்லெட்டுக்கிட்ட வந்து நான் செய்த அளவுக்கு பத்து முட்டை செய்த நான். பத்து முட்டை சின்ன ஸ்மால் சைஸ் முட்டை. இப்போ எல்லா கட்லட்ஸையும் வந்து மாவில் போட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு எடுத்து வைங்கோ. எடுத்து வச்சா இப்படி அந்த மாதிரி சூப்பராக எடுத்தாச்சு. இனி நாங்கள் பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ பொரிக்கிறதுக்கு ஒரு சட்டி எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா எண்ணெய் கொதித்து வந்த பிறகு எல்லா கட்லட்ஸையும் போடுங்கோ. எல்லா கட்லட்ஸையும் இல்லை, அளவான கட்லட்ஸை போட்டு போட்டு பொரிச்சு எடுங்கோ. எல்லா கட்லட்ஸையும் ஒன்றா போடலாது. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு அஞ்சாறு கட்லட்ஸும் முதல்ல போடுறேன். கணக்காக போட்டாலும் எல்லாம் குமஞ்ச மாதிரி வந்துடும். கொஞ்சம் எண்ணெய் இடம் விட்டால் தான் நல்லா முருகி நல்ல வடிவாக எல்லா இடமும் ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். ஸோ நான் ஒரு அஞ்சு கட்லெட்டை முதல்ல போட்டுட்டேன். தனி நான் பொரிக்கிற சட்டியும் கொஞ்சம் சின்னபடியாக நான் கணக்கை போடையில் ஒரு அஞ்சு கட்லெட்டை போட்டுட்டு போட்டுட்டு நல்லா தண் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் விடுங்க. விட்டுட்டு பிறகு சாடியாக பிரட்டி விடுங்கோ. பிரட்டி விட்டீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு பொரிஞ்சு வரும். எங்களுக்கு வெளியில் உள்ள அந்த மாவும் அந்த அதுவும் தான் சாடியாக பொரியணும். உள்ளுக்கு இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாம் பொரிஞ்சிட்டு முட்டையாக வச்சாச்சு. ஸோ அதுக்காக நீங்கள் வெளியில் மட்டும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சரி, சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சோஸோட, சில்லி சோஸோட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். கெச்சாப்போடையும் சாப்பிடலாம். நான் இப்படி செய்து போட்டு பேர்கர் பண்ணிருக்க பே கொஞ்சம் பெரிய உருண்டையாக செய்து போட்டு இப்படி இதே மாதிரி செய்து போட்டு பேர்கர் பன் மாதிரி பனிஸ் மாதிரி ஒன்றுக்குள்ள நடுவுக்கு வச்சுட்டு சாடியாக கெச்சப் பிரட்டி போட்டு கூட சாப்பிட்றோம் நாங்கள். அப்படி கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். ச செய்து போட்டு கொடுத்து விடலாம், வேலைக்கு கொடுத்து விடலாம், ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். பேர்கர் மாதிரி இருக்கும். இப்போ எல்லா எல்லா கட்லஸையும் நான் அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டேன்.
ஒரு கொஞ்சம் கூட எண்ணெய் பிடிக்கல. எண்ணெய் எண்ணெய் வந்து கையில் எண்ணெய் பிடிக்கல. அந்த மாதிரி நீங்கள் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இந்த க கட்லெட் எல்லாம் பொரிஞ்சு வந்துடும். எண்ணெய் கொஞ்சம் கூட பிடிக்கல. செய்து பாருங்கோ. சூப்பரான Egg cutlet கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நல்லா இருக்கும். வெளியில் நல்ல மொறு மொறுன்னு முள்ளுங்க நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்றதுக்கும் அந்த மாதிரி இருக்கும். செய்து பாருங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
ஸ்ரீலங்காவுக்கு நேற்று போனவர். அவர் வந்து.